Hello friends, memory card SIM வந்து சைடில் எப்படி போடணும் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், சைடில் வந்து இருக்கும். ஃபோனில் பின்னை வச்சு பின்னு வந்து மொபைல் கூடயே நம்ம கொடுப்பாங்க. அந்த பொ பின்னை வச்சு நம்ம வெளியில் வந்து எடுத்துடலாம் ஈஸியாக. அந்த இடத்துல நம்ம லேசாக வந்து ரொம்ப ஓங்கி குத்துறக்கூடாது, லேசாக வந்து குத்தினாலே வந்து வெளியில் வந்து ஈஸியாக ரெண்டையும் எடுத்துடலாம். போட்டு திருப்பி வந்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல தான் பாருங்கள் நான் பின்னை போட்டிருக்கேன். இந்த பின்னை வந்து இந்த துவாரத்துக்குள்ளே போடுறதால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எஸ்டி கார்டு லேசாக வெளியில் வந்துடும். நீங்கள் அப்புறம் எடுத்துடலாம். காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கையால் எடுக்கிறதுனால எனக்கு இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிம்மும் இந்த பாருங்கள் மெமரி கார்டு கீழே வந்துருச்சு, இதுவும் இருக்குது. இப்போ சரிவர நம்ம போட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். இப்படி தான் வந்து போடணும். பாருங்கள், நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ என்னோடய சிம் கார்டை போட்டாச்சு. இதே சேம் மெமரி கார்டையும் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து உள்ளே வந்து அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி போட்டோன்னா போதும். லேசாக வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெமரி கார்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். லேசாக வந்து தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு போட்டு அப்புறம் மொபைலை ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்படியே வந்து நம்ம போட்டுட்டேன். இப்போ சிம் கார்டையும் வந்து போட்டேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்து சரியாக பண்ணிட்டு, எனக்கு வீடியோ எடுக்கிறதுனால வெளியில் வந்துருச்சு. இப்படியே உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணால் போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி பார்க்கலாம். என் ரிமூவ்டு எஸ்டி கார்டுன்னு வந்திருக்கு.
இந்த மாதிரி ஈஸியான முறையில் வந்து மெமோரி கார்டு எதுவும் வந்து போட்டுடலாம். சில பேருக்கு மெமோரி கார்டு வந்து தெரியாது. அப்போ வந்து இந்த மாதிரில எடுத்துகிட்டு நம்ம திரும்ப போடும்போது வந்து மெமோரி கார்டு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.